ஓம் நம சிவாய. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி திருச்சிற்றம்பலம். இனிய காலை வணக்கம் அனைத்து சிவ சொந்தங்களுக்கும். லைவுக்கு வரவங்க முடிந்தால் லைக் செய்துவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மனிதர்களின் தேவை வந்து பிரம்ம முகூர்த்த டைமில் நம்மளுக்கு பிடித்த கடவுளிடம் நாம் கேட்பதன் மூலம் இந்த பஞ்சபூதங்கள் நம்மளுக்கு அதை ஈஸியாக கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு வந்து அது முழுமையாக க்ரியேட் பண்ணி கொடுக்கும். அதனால் முடிஞ்சவங்க உங்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்திட்ட பிரம்ம முகூர்த்த டைமில் கேட்டு பாருங்கள். பிரபஞ்சமே உங்களுக்கு வந்து அது ஏற்பாடு பண்ணி கொடுக்கும். திருவாசக முறை உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து பிரம்ம முகூர்த்த டைமில் படிக்கலாம், கேட்கலாம். வேண்டுதல் ஏதாவது இருந்தாலும் வேண்டிக் கொள்கலாம். நான் என்னுடைய லைவில் வந்து பிரம்ம முகூர்த்த டைம் 9 நாள் வந்து Sivapuranam படிப்பதாக இன்று 6 நாள் முடிவடைந்து விட்டது. இன்று 7வது நாளும் நம்ம Sivapuranam படிச்சிட்டோம். இன்னொரு ஃபஸ்ட் லைவில் லைவ் கட் ஆனதால் அகைன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். லைவில் இருக்கீங்க, முடிந்தால் லைக் செய்யுங்க, முடிந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். யார் இருக்கீங்க என்றே தெரியவில்லை. திருச்சிற்றம்பலம் அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். லைவுக்கு வரங்க, கண்டிப்பாக லைக் செய்துவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாள் வணங்கி திருச்சிற்றம்பலம் அனைத்து சிவ சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம்.
தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்த ஆனந்தம் ஆக்கியது எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். திருவாசகம் என்னும் தேனை தான் நம்ம படிக்க போகிறோம். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கு முருகார். எத்தனை பதிகங்கள் படித்தாலும், எத்தனை பாடல்கள் வந்தாலும், எத்தனை யுகங்கள் ஆனாலும் திருவாசகத்திற்கு வந்து ஈடு இணை எதுவுமே இல்லை. அதனால தான் மிகவும் சிறப்பாக சொல்லியிருப்பாங்க, திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கு முருகார் என்று. ஸோ திருவாசகம் என்பது சிவன், சிவன் என்பது திருவாசகம். திருவாசகம் வந்து 1000 பதிகங்கள் இருந்தாலும் திருவாசகம் என்ற ஒரு பதிகத்தை படித்தாலே போதும், நம்ம அனைத்தையுமே வந்து திருவாசகத்திலே கற்றுக்கலாம். திருவாசகம் படிப்பது வந்து எதற்காக படிக்கணும் அப்படின்னா, ஒரு மனிதன் நல்லொழுக்கத்துடன் நம் வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்ளவும், வாழ்க்கை முறையை வாழ்வதற்கும், ஆன்மீக பாதையில் செல்வதற்கும், இறைவனின் பாதையை வந்து இறைவனின் திருவடிகளை சரணடையவும், கடைசியில் வந்து மோட்சத்தை அடையவும் படிக்கணும் அப்படின்னா அது எதை படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாசகம் படிக்கலாம். திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கு முருக மாட்டார். திருவாசகம்தான் நம்மளுக்கு நம்ம முன்னோர்கள் கொடுத்த ஒரு அரிய பொக்கிஷம். அதை படிப்பதாலும், தினந்தோறும் கேட்பதாலையும், படிப்பதாலையும், மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பதாலும் நம்ம வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் நம்ம பெறலாம். நம்ம வாழ்க்கையை அற்புதமாக வாழ்வதற்கு ஒரு பாடமாக, ஒரு ஆரம்பமாக வந்து Sivapuranamும் திருவாசகம் எல்லாமே இருக்கும். முடிந்தால் தினந்தோறும் திருவாசகம் படிங்க. திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கு முருகார். மற்ற பதிகங்கள்லாம் வந்து மனிதர்களால் எழுதப்பட்டது, திருவாசகம் மட்டும் கடவுளால் எழுதப்பட்டது. நம்மளுடைய கடவுள் நம்மளுக்காக எழுதி கொடுத்த நூல் தான் திருவாசகம். பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்பால் அடிபட்டு இறைவனே இறங்கி வந்து எழுத்தாணி பிடித்து எழுதப்பட்ட ஒரு நூல் தான் திருவாசகம். அதனால தான் திருவாசகத்திற்கு உருகார், ஒரு வாசகத்திற்கு முருகார் என்று சொல்லியிருக்காங்க. திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவசொந்தங்களுக்கும். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்த ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாள் வாழ்க. ஆகமுமாகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தீசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. சிவனவனின் சிந்தை உள் நின்று அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ Sivapuranam தன்னை முந்தை வினை முழுதும் மோய உரைப்பன் யான். கண்ணுதலால் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணதற்கு எட்டா எழிலாய் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலா என் பெருஞ்சீர். பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகிப் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் உய்யே என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்று மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகந்த நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானமாய் விமலாய் பொய்யான எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லாதென் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்தொழும்பின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கரிய நின்ற மறையோனே கறந்த பால் கன்னலோடு நெய் கலந்தால் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமா. நிறங்களோர் ஐந்தொடியார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மறஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புறனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள் உருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயில் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கு மாரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராரே ஆராவமுதே அளவிலா பெண்மானே ஓதாரால் உள்ளத்தில் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்னுருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஏத்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமை ஞானத்தால் கொண்டுணர்வால் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தையினுள் ஊற்றான உன்னாரமுதே உடையானே வேற்று விகார விடக்குடப்பின் உட்கிடப்ப ஆற்றே எம் ஐயா அரணேவோ என்றென்று போற்றி புகழிருந்து பொய்கெட்டு மெய்யானால் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குழம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானே சொல்லிய திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளாறு சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவசொந்தங்களுக்கும் திருச்சிற்றம்பலம். லைவ்ல இருக்க அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முடிந்தால் லைக் செய்யுங்க. முடிந்தால் தினந்தோறும் Sivapuranam பாடுங்க. Sivapuranam கேட்பதாலும் படிப்பதாலும் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதாலும் நம்ம சிவபெருமான் அனைவருக்கும் சமமான அருளை பாவிக்கக்கூடியவர். லைவில் இருக்கீங்க, முடிந்தால் லைக் செய்துவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கமலஹாசன், ஓம் நம சிவாய. இனிய காலை வணக்கம் கமலஹாசன் அவர்களை. திருச்சிற்றம்பலம். நல்ல செல்வம் நல்ல சிவம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காததான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க. நன்றி. திருச்சிற்றம்பலம் நல்ல சிவம் அவர்களே. லைவ்ல இருக்க அனைத்து சிவசொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். யாரெல்லாம் Sivapuranam கேட்டிருக்கீங்க, யாரெல்லாம் Sivapuranam தினந்தோறும் படிப்பீங்க, லைவ்ல இருக்கீங்க, முடிந்தால் கமெண்ட் பண்ணலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து சிவனை பற்றியும் சிவபுராணங்களை பற்றியும் 63 நாயன்மார்களும் 18 சித்தர்களையும் 12 ஜோதிடலிங்கம் 5 பஞ்சபூத தலங்களையும் அப்புறம் அனைத்து சிவத்தலத்தின் தல புராண வரலாறையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். முடிந்தால் லைவுக்கு வரவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன் தாழ் வணங்கி, அவனின்றி ஒரு அணுவும் அசைவதில்லை. நம்மளுக்கு அனைவருக்குமே தெரியும். கடவுள் என்று சொல்வதெல்லாம் கடவுள் அல்ல, சிவபெருமான் ஒருவரே முழு முதல் கடவுள். சிவனை நாடிய பின் எவரையும் நாடாமல் சிவனை மட்டும் நம்பி இருப்பவர்கள் எவர்களோ அவர்களே சிவனடியார். லைவில் இருக்க அனைத்து சிவசொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். முடிந்தால் லைக் செய்துவிட்டு பதிவிடுங்க. உங்களுக்கு Sivapuranam பிடிக்குமா அப்படின்னு. அப்படி பிடித்திருந்தால் சிவபுராணத்தில் எந்த வரிகள் மிகவும் பிடிக்கும் என்று பதிவிடுங்க. லைவில் இருக்கீங்க, பேசலாம். பேசினா தான் நம்ம வந்து உங்கள் ஊரில் இருக்கும் சிவத்தலத்தின் பெயரையாவது பதிவிடுங்க. திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவ சொந்தங்களுக்கும். லைவ்ல இருக்கீங்க, யாரெல்லாம் Sivapuranam படிப்பீங்க, முடிந்தால் பதிவிடுங்க.
எத்தனை துன்பம் மாறினும் நம்மை காப்பது நமச்சிவாய என்ற திருமந்திரமே என்று மெய்யே உணர்ந்தவர்கள் கண்டிப்பாக எம்பெருமான் ஈசனால் காப்பாற்றப்படுவார். அத்தகைய மீள முடியாத துயரத்திலிருந்து பாட வேண்டிய பதிகம்தான் நமச்சிவாய பதிகம். சுற்றுணை வேதியன் ஜோதியன் வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றினிற் பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினாலும் நற்றிணை யாவது நமச்சிவாயவே. கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினாலும் நற்றிணை யாவது நமச்சிவாயவே. பூவினுள் அருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுள் அருங்கலம் அரண் அஞ்சாடுதல் கோவினுள் அருங்கலம் கோட்டை மில்லுதல் நாவினுள் அருங்கலம் நமச்சிவாயவே. சுற்றுணை வேதியன் ஜோதியன் வானவன் புற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றினில் பூட்டியோர் கடலில் பாய்ச்சினாலும் நற்றிணை யாவது நமச்சிவாயவே அப்படின்னு என்ன சொல்கிறாங்க? எவ்வளோ செல்வங்கள் வச்சிருந்தாலும், எவ்வளோ ஞானமாக இருந்தாலும், எவ்வளோ அறிவாக இருந்தாலும், எவ்வளோ வசதியாக இருந்தாலும், ஒரு கருங்கல்லை கட்டி நம்மளை கடலில் பாய்ச்சினா நாம் அந்த இடத்துல வந்து நம்மளை வந்து யாருமே காப்பாற்ற முடியாது, தண்ணிக்குள்ளே தான் போவோம். அந்த இடத்துல நம்ம நமச்சிவாய் என்ற திருமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் சிவபெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நம்மளை காப்பாற்றுவார். அதனால தான் சொல்லியிருக்காங்க, கற்றுணை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினாலும் நற்றிணை யாவது நமச்சிவாயவே அப்படின்னு. பூவினுள் கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுள் கருங்கலம் அரண் அஞ்சாடுதல் கோவினுள் கருங்கலம் கோட்டை மில்லுதல் நாவினுள் கருங்கலம் நமச்சிவாயவே. ஒரு பூவிற்கு சிறந்த பூ வந்து தாமரை பூ. பசுவிற்கு சிறந்தது அதன் பாலின் வெண்மை. ஒரு கோவிலுக்கு சிறந்தது அந்த கோவிலில் இருக்கும் சுவர்கள், கோட்டை சுவர்கள். நம்ம நாவிற்கு சிறந்தது வந்து நமச்சிவாய் என்ற திருமந்திரமே ஆகும். விண்ணோர்கள் அடுக்கிய விறகின் வெவ்வலில் உண்ணிய புலகின் ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகின் பயின்ற பாவத்தை நண்ணி நிற்பது நமச்சிவாயவே. விண்ணளவுக்கு விறகுகளை வைத்து அடுக்கி நம்ம எரிய விட்டால் வெறும் சாம்பலும் புகையுமே மிஞ்சும். அதுபோல இந்த உலகின் நம்ம பயின்ற பாவத்தை நமச்சிவாய் என்ற திருமந்திரத்தை சொல்வதன் மூலம் அது அத்தனை முனைகளும் அறுபட்டு போகுமாம். அத்தனை பாவங்களும் நம்மளை விட்டு ஒழியும். இதன் மூலம் நமச்சிவாய் என்ற திருமந்திரம் சொல்வதன் மூலம். முடிந்தால் நமச்சிவாய பதிகத்தையும் படிங்க.
ஓகே, நம்ம இன்னொரு முறை Sivapuranam படித்துவிட்டு நம்ம லைவை கட் செய்து கொள்ளலாம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். அனைத்து சிவ சொந்தங்களுக்கும். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமுமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தெய்வனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. சிவனவனின் சிந்தை உள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ Sivapuranam தன் முந்தை வினை முழுதும் மூய உரைப்பன் யான். கண்ணதனால் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலாய் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலா என் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் ஆறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதனாய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்று எத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்று மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகந்த நுண்ணியனே மெய்யாய் தனியாய் இயமானமாய் விமலாய் பொய்யான எல்லா போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே.
எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்தொழுமின் நாற்றத்தின் நெறியாய் சேயாய் நனியானே. மாற்றம் அணங்கரிய நின்ற மறையோனே கறந்த பால் கன்னலோடு நெய் கலந்தால் போல சிறந்தடியார் சிந்தனை உள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்திங்கும் புழுவழுக்கு மூடி மரஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புறனைந்தும் வஞ்சனையே செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள் உருகும் நலந்தானிலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி நாயில் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயில் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதியே மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே தேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராத நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓதாரால் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கோர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வால் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வை போக்கும் வரவும் புணருமிலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாய் மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் ஐயகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடப்பின் உட்கிடப்ப ஆற்றே எம் ஐயா அரணேவோ என்றென்று போற்றிப் புகலிருந்து பொய்கெட்டு மெய்யானால் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப்புலக் குழம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிரவில் நட்டம் பயின்றாடும் நாதனே. தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானே சொல்லிய திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வரு சிவபுரத்தின் உள்ளாறு சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். இனிய காலை வணக்கம் அனைத்து சிவசொந்தங்களுக்கும் திருச்சிற்றம்பலம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. லைவ்ல இருக்கீங்க, முடிந்தால் லைக் செய்துவிட்டு கமெண்ட் பண்ணுங்க. தேவராஜ் இனிய காலை வணக்கம். டீ காஃபி சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. இனிய காலை வணக்கங்க, வாழ்த்துக்கள். நாங்கள் நல்லதே பேசுவோம். நன்றி தேவராஜ் அவர்களே, நல்லதே பேசுங்க என்றும். அதுதான் மனித வாழ்வுக்கு மிகவும் சிறந்த ஒன்று. உங்களுடைய பதிவிற்கு மிக்க நன்றி தேவராஜ் அவர்களே. திருச்சிற்றம்பலம். அவன் அருளாலே வந்தால் வணங்கி. லைவில் இருக்க அனைத்து சிவசொந்தங்களும் முடிந்தால் லைக் செய்துவிட்டு பதிவிடுங்க. உங்களுக்கு Sivapuranam பிடிக்குமா? அப்படி Sivapuranam பிடித்தால் Sivapuranamத்தில் எந்த வரிகள் மிகவும் பிடிக்கும் என்று முடிந்தால் பதிவிடுங்க.